வணக்கம் வணக்கம் PAN Kitchen. இன்றைக்கி கம கமன்னு ஒரு மிளகு ரசம், மெடிசினல் ரசமும் தான் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எதுனாக்கா ஜீரகம், மிளகு, தனியா, வெந்தயம், புளி, தக்காளி, கருவேப்பிலை, துவரம் பருப்பு, ஒரு மிளகாய். மிளகாய் நான் நிறையா எடுத்துக்கல, ஏன்னு பார்த்தா மிளகு வேறு எடுத்துட்டுருக்கேன். அதனால் இந்த மிளகே நல்லா காரமாக இருக்கும். இது நாலு பேருக்கு உண்டான ரசம், மிளகு ரசம். இதுக்கு புளி இது தக்காளி போடணுமா அப்படின்னு கேட்டாக்கா நான் போடுவேன், நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையும் அப்படியே வறுக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். கரக்கரன்னு நொற நொறன்னு பொரித்து எடுத்துன்னு வரணும். புளியையும் தக்காளியும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் அந்த மிக்சியையும் அலம்பி அதில் ஊற்றிப்போம் அந்த தண்ணியை, ஏன்னா வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்லையா. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு உப்பு வேணும்னா உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுங்க. பட் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, கடைசியில் பார்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா கிள்ளி போட்டுட்டு நல்லா கொதி கொதின்னு கொதிக்கணும். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி அப்படியே மணக்குதுங்க. நீங்கள் வந்து இதே லெவல்லையே பண்ணி பாருங்கள், அவ்வளவு நல்லது, வயிற்றுக்கு நல்லது. இந்த ஜுரம்லாம் அடித்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த ரசத்தை வச்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு அழகாக கொஞ்சோண்டு சாதத்தில் நெய் ஊற்றி தெளிவாக ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தான்னா அப்படி கொண்டையும் கண்டேன்னு சாப்பிட்டுடுவாங்க குழந்தைகள். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருந்த அத்தனை பொடியையும் அதில் போட்டாச்சு. இது வந்து நுரைச்சி வரணும், கொதிக்கலாம் கூடாது. ரசம் அப்படின்னாலே கொதிக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி போடலாம். நீங்கள் வந்து கத்திரிக்கோலால் தான் கட் பண்ணணுமானா இல்லை இல்லை, எனக்கு வந்து அது ஒரு பழக்கம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கோங்க. இந்த சாதத்தில் உப்பு போட்டு கொஞ்சம் பேர் வந்து சமைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ரசத்தில் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போடுங்க. என்னோடய சிக்னேச்சர் புளி சேர்த்தாலே கொஞ்சம் வெல்லம் சேர்ப்பேன், அதுவும் சேர்த்தாச்சு. ரொம்பலாம் வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். அப்படியே நுர தட்டி நுர பொங்கி அப்படி வந்ததுக்கு அப்புறமா அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா, கொதிக்கக்கூடாது ரசம். அப்படியே நுர கட்டி நிற்கும்போது டப்புன்னு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட மணக்க மணக்க கம கமன்னு டேஸ்டியான ஒரு மிளகு ரசம். இதுக்கு மிளகும் மிளகு பொடி, சீரகம் நெய்யில் நல்லா பொரித்து, கொஞ்சம் பெருங்காயம் பொரித்து நம்ம கொட்டணும். ஆல்ரெடி அது கொஞ்சம் காரமாக இருக்குது என்னோடய ரசம் டேஸ்ட்டு பார்த்ததில். அதனால் நான் வந்து ஜீரகமும் பெருங்காய பொடியும் மட்டும் நெய்யில் வறுத்துட்டு அப்படியே அது தலையில் கொட்டிட்டேன். அவ்வளோதான். கம கமன்னு நம்மளோட மிளகு ரசம். இதில் பூண்டு நீங்கள் பொரித்து போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். பட் நான் வந்து அதெல்லாம் போடலை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.